தமிழ் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு விந்துவை ரொம்ப சீக்கிரமாக ரொம்ப ரொம்ப அதிகமாக கட்டியாக்கக்கூடிய அற்புதமான மருத்துவம் தான். இதுக்கு ஒரு மிக்சி கப்பில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் கட் பண்ணி சேர்த்திக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்து தண்ணியை ஊற்றி நல்லா கூழ் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், அரைச்சி எடுத்துருக்குறோம். இதை நீங்கள் வடிகட்டி இந்த தேங்காய் பாலோட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சுவைக்கு சேர்த்து டெய்லியும் இரவு நேரத்தில் மட்டும் நீங்கள் குடிச்சிடுங்க. இப்படி குடிக்கிறதுனால உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அத்தனை நரம்புகளுமே நல்ல பலமாக இருக்குங்க. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா விந்துவை இந்த கசகசாவும் தேங்காயும் ரொம்ப சீக்கிரமாகவே கட்டியாக்கும். கட்டியாகிறது மட்டும் இல்லைங்க, விந்துல உயிரணுக்களின் எண்ணிக்கை என்பதும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. அதே மாதிரி நம்மளுடைய ஆழ்ந்த உறக்கத்தையும் இது ஏற்படுத்தக்கூடியது. ஏன்னா கசகசா சேர்த்ததுனால, அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை ரொம்ப சீக்கிரமாகவே இந்த கசகசா கரைக்கக்கூடியது. அதனால் இவ்வளவு மருத்துவ குணம் நிறைந்ததை கண்டிப்பாக எடுத்துக்காங்க.